பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எரேமியா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் இருபத்தி ஒன்பது, இறைவார்த்தை பனிரெண்டு. நீங்கள் என்னிடம் வந்து கூக்குரலிட்டு மன்றாடுவீர்கள், அப்பொழுது நான் உங்களுக்கு செவி கொடுப்பேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய காலை பொழுதிலே நாம் அனைவரும் ஆண்டவரை தேடி வந்திருக்கின்றோம். அதிகாலையிலே கடவுளை தேடுகிறவர்கள் கண்டுகொள்கிறார்கள். அதிகாலையிலே ஆண்டவருக்கு முதல் இடத்தை கொடுத்து அந்த நாளை ஆரம்பிக்கும் பொழுது ஆண்டவருடைய பிரசன்னம் உண்மையிலும் உண்மையுமாக அந்த குடும்பத்தோடு தங்குகின்றது. அவர்கள் செய்யக்கூடிய எல்லா காரியங்களிலும் ஆண்டவருடைய வல்லமையும் ஆண்டவருடைய உடன் இருப்பையும் அறிந்து கொள்வார்கள். அப்படி என்றால் எப்பொழுது கடவுள் நமக்கு செவி சாய்க்கின்றார்? அன்பார்ந்தவர்களே, அநேக முறை நம்மளுடைய ஜெபங்கள் கேட்கப்படுவது இல்லை. சில நேரங்களில் நாம் நினைக்கின்றோம், ஆண்டவர் எனக்கு செவி சாய்ப்பது இல்லை, நான் தினமும் கோயிலுக்கு போகின்றேன், தினமும் குடும்ப ஜெபமாலை சொல்லுகின்றோம், அதிகாலையில் எழுந்த உடனே இறை வார்த்தையை வாசித்து விட்டு என் ஆண்டவரிடம் ஜெபித்து விட்டு தான் என்னுடைய வேலையை செய்கின்றேன், நான் படிக்கின்றேன். ஆனாலும் எதற்காக ஆண்டவர் காலம் தாழ்த்துகின்றார்? எதற்காக ஆண்டவர் எனக்கு செவி சாய்ப்பதற்கு மிகவும் தாமதப்படுத்துகின்றார் என்கின்ற ஒரு எண்ணம் உங்களுக்குள் இருக்கலாம். அன்பார்ந்தவர்களே, கடவுள் சில காரியங்களை உங்களுக்காக தாமதப்படுத்தி கொடுக்கிறார் என்றால் உங்களுக்காக ஒரு பெரிய திட்டத்தை அவர் வைத்திருக்கின்றார். எனவே ஆண்டவருடைய திட்டத்திற்கு ஏற்ப நீங்கள் செயல்பட வேண்டும். ஆண்டவருடைய விருப்பத்திற்கு ஏற்ப நீங்கள் நடக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய வாழ்க்கை வரலாற்றை நீங்கள் வாசித்து பாருங்கள். மத்தேயு நற்செய்தி, லூக்கா நற்செய்தி, மார்க்கு நற்செய்தி மற்றும் யோவான் நற்செய்தியிலே ஆண்டவர் எப்பொழுதுமே தந்தையினுடைய விருப்பத்தை நிறைவேற்றக்கூடியவராக இருந்தார். அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதுதான் அவருக்கு ஒரு உணவாகவே இந்த உலகத்தில் இருந்தது.
எனவே தான் அதிகாலையில் ஜெபித்தார், மதிய வேளையில் ஜெபித்தார், மாலை வேளையிலே அவர் கருக்களில் போய் ஜெபித்தார், இரவு நேரம் முழுவதும் ஜெபித்தார், உபவாசம் இருந்து ஜெபித்தார். கெத்செமனி தோட்டத்திலே அந்த வேதனைக்கு முன்பாக கண்ணீர் சிந்தி மன்றாடினார். ஏழை லாசருஸ் மருடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது அவர் ஒவ்வொரு நாளும் அந்த பணக்காரன் வீட்டிற்கு முன்பாக அமர்ந்து ஏதாவது கிடைக்குமா என்கின்ற ஒரு எண்ணத்தோடு அந்த ஏழை லாசரசு அந்த இடத்திலே இருந்தார். பாருங்கள், அவருக்கு கிடைத்தது என்ன? விண்ணக பேரின்பம் கிடைத்தது. அதே போல்தான் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எல்லா காரியங்களிலும் ஒரு முன் மாதிரியை நமக்கு விட்டு சென்று போயிருக்கின்றார். எனவே நாம் அவரை பின்பற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, இந்த உலகம் போய்கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் மூன்றாவது உலக போர் தோன்றிவிடும் என்கின்ற ஒரு அபாயம் ஏற்படுகின்றது. அன்பார்ந்தவர்களே, அப்படி என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய அந்த மாட்சிமை மிக்க வருகை மிகவும் சமீபமாக இருக்கின்றது. எனவே நாம் கடவுள் எனக்கு செவி சாய்க்கின்றார் என்கின்ற எண்ணத்தோடு ஒவ்வொரு நாளும் மன மாற்றத்தோடு ஆண்டவரை தேடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எனவே தான் இந்த நாளில் வாசிக்க கேட்டோமே, நீங்கள் என்னிடம் வந்து கூக்குரலிட்டு மன்றாடுவீர்கள், அப்பொழுது நான் உங்களுக்கு செவி சாய்ப்பேன். நீங்கள் ஜெபிக்கக்கூடிய ஜெபம் ஒரு நாளும் வீண் போவது இல்லை. நீங்கள் ஆண்டவரிடம் மன்றாடக்கூடிய அந்த மன்றாட்டு ஒரு நாளும் ஆண்டவர் புறக்கணிப்பது இல்லை என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் திருப்பாடல்கள் நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம் பதினெட்டாவது இறை வார்த்தையை வாசித்து பார்த்தீர்கள் என்றால் அதில் தெள்ள தெளிவாக சொல்லப்பட்டு இருக்கின்றது. தம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் உண்மையாக ஆண்டவரை தம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் ஆண்டவர் அண்மையில் இருக்கின்றார். பாருங்கள், நற்கருணைநாதர் நமது நடுவில் உயிரோடு இருக்கின்றார், அண்மையில் இருக்கின்றார். அதிகாலையிலே எழுந்து அவரை தேடக்கூடிய பிள்ளைகளாக வந்திருக்கிறீர்கள். பிரியமானவர்களே, உங்களுக்குள் ஒரு மாற்றம் இருக்கும் பொழுது, உங்களுக்கு அந்த பாவ மன்னிப்பு நிச்சயம் இருக்கும் பொழுது, அதற்காக முயற்சி எடுத்து நீங்கள் பாவ சங்கீர்த்தனம் செய்யும் பொழுது ஆண்டவர் உங்களுக்கு பதில் அளிக்கின்றார். ஆண்டவர் உங்களுக்கு மறுமொழி தருகின்றார். ஆண்டவர் உங்களை பலப்படுத்துகின்றார். ஆண்டவர் உங்களுடைய பாவங்களை எடுத்து மாற்றுவதைப் போல உங்களுடைய நோய்களை குணமாக்குகின்றார். எனவே நீங்கள் ஆண்டவர் எனக்கு செவிசாய்ப்பார் என்கின்ற விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் அவரை தேடி சென்று ஜெபிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, எல்லாருடைய ஜெபங்களும் கேட்கப்படுகின்றன.
சில ஜெபம் உடனடியாக பதிலை பெற்று தரும். சில ஜெபம் ஆண்டவர் காலம் தாழ்த்துவார். சில ஜெபத்திற்கு ஆண்டவர் வெகு நாட்கள் எடுக்கலாம். நீங்கள் பொறுமையோடு இருந்தீர்கள் என்றால் உண்மையிலும் உண்மையுமாக உங்களுடைய விசுவாசம் சோதிக்கப்படக்கூடிய வேளையிலே நீங்கள் இயேசுவை உறுதியாக பற்றி கொண்டீர்கள் என்றால் நீங்கள் ஆண்டவருடைய மகிமையை காண்பீர்கள். உங்களுக்கு ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். எனவே எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் ஐம்பத்தி எட்டாவது அதிகாரம் ஒன்பதாவது இறை வார்த்தை வாசித்து பாருங்கள். நீ ஆண்டவரை மன்றாடுவாய், அவர் உனக்கு பதிலளிப்பார், அவர் உனக்கு பதிலளிப்பார். நீ கூக்குரல் இடுவாய், அவர் இதோ என மறுமொழி தருவார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவர் உங்களுக்கு மறுமொழி தருகின்றார். பாருங்கள், தானியேல் ஆண்டவருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தபடியினால் அந்த சிங்க குகையில் அவரை போட்ட பொழுது ஆண்டவர் அவருடைய ஜெபத்தை கேட்டார். மூன்று வேளையும் இடைவிடாமல் ஜெபிக்கக்கூடியவராக இருந்தார். அவர் ஒரு அரசாங்கத்தில் வேலை பார்க்கின்றார். திரு அவைக்கு முன்பாக அங்கு இருக்கின்றார். அரசருடைய அவைக்கு முன்பாக இருந்து அரசருக்கு தேவையான எல்லாவற்றையும் செய்கின்றார். ஆனாலும் தன்னுடைய ஜெப வாழ்க்கையை விட்டு விடவில்லை. அவருக்குள் பெருமையும் அகங்காரமும் வரவில்லை. ஒவ்வொரு நாளும் மூன்று வேளையும் தன்னை தாழ்த்தி ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து என் ஆண்டவர் எனக்கு செவி கொடுப்பார் என்கின்ற நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் அவர் ஜெபித்தார். ஆண்டவர் அவருடைய ஜெபத்திற்கு பதில் கொடுத்தார். ஆண்டவர் எல்லாவற்றையும் மாற்றி கொடுத்தார். அவர் அருள் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டார். எனவேதான் ஆண்டவருடைய வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. திரு பாடல்கள் நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் நான்காவது இறை வார்த்தையிலே, ஆண்டவரே, என் வாயில் சொல் உருவாவதற்கு முன்பாகவே அதை முற்றிலும் நீர் அறிந்திருக்கிறீர் என்று. ஆம் அன்பார்ந்தவர்களே, உங்களுடைய வார்த்தை வெளிப்படுவதற்கு முன்பாக, நீங்கள் ஜெபிக்க ஆண்டவருக்கு முன்பாக வந்து இருப்பதற்கு முன்பாக ஆண்டவர் உங்களை ஆய்ந்தறிந்திருக்கின்றார். என் மகன், என் மகள் எதற்காக என்னை தேடி வருகின்றாள், வருகின்றான் என்கின்ற அந்த எண்ணம் அவருக்குள் இருக்கின்றது. அவர் உங்களுடைய உள்ளத்தை ஆய்ந்தறிந்து பார்க்கின்றார். நீங்கள் எடுக்கக்கூடிய ஜெப முயற்சிகளை அவர் உற்று கவனிக்கின்றார். எனவேதான் ஆண்டவர் நமக்கு எப்பொழுதும் செவி சாய்க்கக்கூடியவராக இருக்கின்றார். ஒரு வேளை தாமதம் அடைந்துவிட்டு என்றால் விடாமல் ஜெபியுங்கள், விடாப்புடியாக ஜெபியுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போகிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். உங்களுக்கு அங்கு வேலை கிடைக்கவில்லை என்றால் நீங்கள் சோர்ந்து போய் இருப்பது இல்லை. இன்னொரு கம்பெனிக்கு போய் வேலை தேடுவீர்கள். அங்கும் கிடைக்கவில்லை என்றால் இன்னொரு இடத்திற்கு போவீர்கள். அந்த வேலை கிடைக்கும் வரை நீங்கள் போராடி அந்த இன்டர்வியூலே பாஸ் செய்து நீங்கள் வெற்றி வாகை சூடுவீர்கள். அதே போல்தான் நாம் சில நேரங்களில் ஆண்டவரிடம் போராடி ஜெபிக்க வேண்டும். ஆண்டவரிடம் நாம் ஜெபிக்கக்கூடிய வேளையிலே கடவுள் எனக்கு ஒரு இடத்தை வைத்திருக்கின்றார், ஆண்டவர் ஒரு கதவை திறந்து வைத்திருக்கின்றார் என்று சொல்ல அந்த நம்பிக்கையோடு ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் உங்களுக்கு குரல் கொடுக்கின்றார், செவி சாய்க்கின்றார். எனவே இந்த அருமையான நேரத்திலே நற்கருணை நாதர் நமது நடுவில் இருக்கின்றார். அவரிடம் விசுவாசமாக விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் நம்முடைய ஜெபத்தை தகன பலியாக நாம் இப்பொழுது ஏறெடுக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, இந்த நாளிலும் எப்போது கடவுள் எனக்கு செவி சாய்க்கிறார் என்கின்ற ஒரு வார்த்தையின்படி உமது வார்த்தைகளை தியானித்து இருக்கிறோம் அப்பா. நீர் எப்பொழுதும் எங்களுடைய ஜெபத்திற்கு செவி சாய்க்கக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர். நாங்கள் ஜெபிக்கும் பொழுதும் மறுமொழி தரக்கூடியவராக இருக்கின்றீர். ஆண்டவரே, எங்களுக்கு பதில் அளித்து நாங்கள் மன்றாடும் பொழுது எங்களுடைய கூக்குரலை கேட்டு எங்களுடைய கண்ணீரை துடைக்க எங்களை தேடி வருகின்றீரே அப்பா. இந்த நேரத்திலும் தகப்பனே, அதற்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். அநேக மக்கள் கண்ணீரோடும் வேதனையோடும் துக்கத்தோடும் உம்மை தேடி வந்து என்னுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வராதா, என்னுடைய வாழ்க்கை இப்படி இருக்கின்றதே, அநேக முறை அவமானப்பட்டு விட்டேனே, பிள்ளைகளினால் அவமானம், கணவரினால் அவமானம், மனைவியினால் அவமான அவமானம் பட்டு குடும்பம் பிரிந்த சூழ்நிலையில் இருக்கின்றதே, நான் என்ன செய்வேன், என் ஆண்டவர் ஏன் எனக்கு செவி சாய்க்கவில்லை என்கின்ற எண்ணத்தோடு உம்மை தேடி வந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவருடைய ஜெப விண்ணப்பங்களை ஆண்டவரே நான் ஆசீர்வதித்து உமது பாதத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி. நீர் அவர்களுடைய ஜெபத்திற்கு பதில் கொடுப்பீராக, அவர்களுடைய வேதனை எடுத்து மாற்றிடுவீராக. ஏனென்றால் நீர் கொடுத்த வார்த்தையின்படி நீங்கள் என்னிடம் வந்து கூக்குரல் இட்டு மன்றாடுவீர்கள், அப்பொழுது நான் உங்களுக்கு செவி கொடுப்பேன் என்கின்ற வார்த்தையை விசுவசிக்கின்றோம். இந்த நேரத்திலே ஒரு அற்புதங்களும் அடையாளங்களும் நடப்பதாக, பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் மாற்றம் வருவதாக, பிள்ளைகள் இந்த நாளிலே உம்மை அறிந்து கொள்ளக்கூடியவர்களாக மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவை, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் எப்பொழுதும் உங்களுக்கு செவி கொடுக்கின்றார். எனவே காலம் தாழ்த்தினாலும் எனது நன்மைக்காக என்கின்ற விசுவாசத்தோடு அவர் தரக்கூடிய விண்ணக ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.